Thirupuvanam இளைஞர் ajithkumar போலீஸ் விசாரணையின் போது மரணமடைந்த விவகாரம் தொடர்பாக தற்போது ஐந்து பேருக்கு சிபிஐ சம்மன் அனுப்பியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் இளையராஜா வழங்க கேட்கலாம். வணக்கம் இளையராஜா, இந்த சம்மன் யாருக்கெல்லாம் அனுப்பப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக Madapuram காவலாளி ajithkumar தனிப்படை காவல்துறையினால நகை திருட்டு புகார் தொடர்பாக அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் சிபிஐக்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்த சிபிஐ குழு வந்து மோஹித் குமார் அவர்கள் தலைமையிலான குழு அந்த வெள்ளி கடந்த திங்கட்கிழமையிலிருந்து இந்த விசாரணையை தொடங்கினாங்க. முதற்கட்ட விசாரணையா பாத்தீங்கன்னா Madapuram கோயில்ல இருக்கிற அவர் அடித்து கொண்ட மாட்டு கொட்டாயில தொடங்கி அதனை தொடர்ந்து கார் பார்க்கிங், அதாவது அருண்குமார்ட்ட கொடுத்து கார் பார்க்கிங் பண்ண சொன்ன ஒரு இடத்துல இருந்து மாணவர் விடுதி, அடுத்து புளியந்தோப்புலாம் முதல் நாள் விசாரணை போச்சு. அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் வந்து அதை வலுப்பொன்றதா எஃப்ஐஆர் போட்ட ரமேஷ்குமார் காவலாளர்கிட்ட அந்த விசாரணை போச்சு. இந்நிலையில இந்த அஜித்குமாரோட வேலை பார்த்த அவர் நண்பர்களான பிரவீன்குமார், வினோத்குமார் இவங்களெல்லாம் காவல்துறை கூட்டிட்டு போய் அடிச்சாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இப்ப சம்மன் கொடுத்திருக்காங்க. அதனை தொடர்ந்து யாருக்கு கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் உதவி ஆணையரோட ஓட்டுநர் கார்த்திக் வேல், அவர் தான் பாத்தீங்கன்னா ஆட்டோல ajithkumar வந்து இறந்த போது ஆட்டோல தூக்கி போட்டு போனவர், அவரை தான் அவருக்கு ஒரு சம்மன் கொடுத்திருக்காங்க. ஆஹ் அடுத்து பாத்தீங்கன்னா அருண்குமார், அந்த அருண்குமார் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் ajithkumar கையில சாவியை கொடுத்து கார் பார்க்கிங் சொன்ன அருண்குமார் உட்பட கொடுத்திருக்காங்க. அடுத்து முக்கியமானது யாருன்னு போனா அஜித்குமாரோட தம்பி நவீன்குமாருக்கும் அவருக்கும் சம்மன் கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. முதற்கட்ட விசாரணையாக இந்த சம்மன் இன்று கொடுக்கப்பட்டுள்ளது. இவங்க விசாரணைக்கு வந்து நாளைக்கு மதுரையில ஆத்திக்குளத்தில் உள்ள சிபிஐ அலுவலகத்துல இவங்களை வந்து விசாரணைக்கு அழைச்சிருக்காங்க. நாளை முதல் இவங்ககிட்ட சிபிஐ விசாரணை தொடங்க இருக்காங்க. இப்ப முதற்கட்டமாக அஞ்சு பேருக்கு சம்மன் கொடுத்துறாங்க. அடுத்தடுத்து இதுல சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் சிபிஐ சம்மன் கொடுத்து அழைப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
விவரங்களுக்கு நன்றி இளையராஜா.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.